நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற வரியை நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். நிறைய வீடியோ இதிலெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தியிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு வரிகளுக்கு சொந்தக்காரர் சுப்பிரமணிய பாரதியார். அவர் 1882 டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி எட்டயபுரத்தில் பிறந்தார். அவர் ஆங்கிலேயருடைய காலகட்டத்தில் நிறைய கவிதைகள் மூலமாக மக்கள் மத்தியில் விடுதலை உணர்ச்சியை தூண்டின ஒருத்தர். கவிதைகளால் விடுதலை உணர்ச்சியை மட்டும்தான் தூண்டியிருக்காரா அப்படின்னா இல்லை, அவர் வெவ்வேறு விஷயங்களுக்காக கவிதை எழுதியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கவிஞர். அவர் தன்னுடைய 7 வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை எழுத ஆரம்பித்த ஒரு கவிஞர். அது மட்டும் இல்லாமல் பழைய அந்த செயலுலேருந்து வேறுபட்டு முதன் முதல்ல எழுத ஆரம்பித்தவர் இந்த பாரதியார் தான். அவர் தன்னுடைய கவிதைகள் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல அவர் அந்த கவிதை எழுதினாரு அப்படின்னு நமக்கு தெரியாது. பாப்பாவுக்காக ஒரு கவிதை எழுதுறாரு. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த கவிதை பாட்டு. அது ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அப்படின்னு சொல்றார். அதாவது பாருங்க, ஒரு பாப்பா, ஒரு குழந்தையே, ஒரு சின்ன குழந்தையே வந்து பார்த்தீங்கன்னா பாதகம் செய்வரை பார்த்தா பயங்கொள்ளலாகாது, அவங்கள மோதி மிதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சிறுவர்கள் விடுதலைக்காக போராடின விஷயத்தை பார்த்துட்டு அவங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறார். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ அப்படின்னு ஒரு பாட்டு. அதாவது வீரத்துல சின்னதா இருந்தா பெருசா இருந்தா வீர வீரந்தேன் அப்படின்னு அந்த சிறுவர்களை போற்றி ஒரு கவிதை எழுதுறாரு. அவருக்கு 12 மொழிகள் வந்து தெரியும். நிறைய மொழிகள்ல புலமை வாய்ந்தவர் பாரதியார். அதனாலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை எழுதுறாரு. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அப்படின்னு ஒரு கவிதை எழுதுறாரு. அந்த கவிதை எழுதும்போது பார்த்தோம்னா அவர் சும்மா அந்த கவிதை மட்டும் எழுதிட்டு இருக்கல. அந்த நேரத்துல அங்க வந்து பசிக்காக இருக்கக்கூடிய அந்த காக்கை குருவிகளுக்காக ஒரு வீட்டுல இருந்த கொஞ்சோண்டு ஒரு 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 உலக்க அரிசியை எடுத்து அந்த காக்கை குருவிக்கு எடுத்து நீ சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு பாடிட்டே போடுறாரு. மற்ற எல்லாருமே ஒரு கவிதையோ ஒரு இதோ எழுதும் போது அது சும்மா எழுதுவாங்க, நடைமுறையில் அவங்க செய்வாங்களா அப்படின்னா தெரியாது. ஆனா பாரதியார் அவர் ஒரு கவிதை எழுதுறாருன்னா நடைமுறையில் அவரே செஞ்சு காட்டினார். நிறைய ஆத்திசூடிகள் தமிழ்ல இருக்குது. அது பார்த்தோம்னா நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வேணும்? அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இந்த மாதிரி தான் இருக்கும். பாரதியார் ஒரு ஆத்திசூடி எழுதுறாரு, புதிய ஆத்திசூடின்னு சொல்லிட்டு ஒன்று எழுதுறாரு. அந்த நேரத்துல எல்லாருக்கும் என்ன தேவை? எல்லாரும் வெள்ளையர்களை எதிர்த்து போராடிட்டு இருக்கக்கூடிய நேரம், அந்த நேரத்துல எல்லாருக்கும் என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதுறாரு, ஒரு ஆத்திசூடி எழுதுறாரு, புதிய ஆத்திசூடி. அது என்ன வருது? அச்சம் தவிர், ஆண்மை தவறேல். எப்படி அந்த நேரத்துல இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கவிதை எழுதுறாரு. சாதாரணமா நம்ம எல்லாருமே நம்ம நாட்டை வந்து தாயா பார்க்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தாயா பார்க்குறோங்கிறது வார்த்தைகள்ல இருக்கும். ஆனா பாரதியார் அது அவர் எப்படி தாயா பார்த்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஒரு சம்பவம் இருக்குது. அவர் வீட்டில் வந்து எப்பவுமே வறுமை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல அவர் தன்னுடைய மனைவி செல்லம்மாள்கிட்ட வந்து கேட்குறாரு, எனக்கு வந்து ஒரு நல்ல பால் பாயசம் வேணும் வேணும்னு கேட்குறாரு. அவங்க மனைவி செல்லம்மாளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இவர் இந்த மாதிரி எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டதே கிடையாது வீட்டில். அப்படிப்பட்ட ஒருத்தர் கேட்கிறாரு, அதுவே ஒரு பெரிய ஆச்சரியம். அப்படி கேட்கும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் அவர் கேட்டார் இல்லையா, அதனால பக்கத்து வீடுகளெல்லாம் போய் அந்த ஒன்று ஒன்றா வாங்கி என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் கேட்டது மாதிரி ஒரு நல்ல பால் பாயசம் ஒன்று செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போ இந்த பாரதியார் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பால் பாயசத்தை, அம்மா பாரத மாதா, நீ ரொம்ப நாளாக பசியாக இருக்க சாப்பிடாம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே மண்ணை தோண்டி பாரத மாதாவை ஒரு உயிருள்ள ஒரு தாயாவே வந்து பார்த்தார் அவர். நம்ம எல்லாருமே பாரத மாதா பாரத மாதான்னு நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஆனா அவர் ஒரு உயிருள்ள தாயாவே பார்த்தார். அதுக்கான ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். கடவுள்கிட்ட ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு கேட்டோம்னா நம்ம என்ன கேட்போம்? நமக்கு வந்து நல்ல வருமானம் வேணும், நல்ல நிறைய ஒரு நல்ல வீடு வேணும், நல்ல வாழ்க்கை வேணும் அப்படின்லாம் கேட்போம். பாரதியார் என்ன கேட்கிறாரு தெரியுமா? ஒரு கவிதையில சொல்றாரு, நின்னை சில வரங்கள் கேட்பேன். யார்கிட்ட கேட்கிறாருன்னா பராசக்திகிட்ட கேட்கிறார். நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்று எனக்கு தருவாய், என்றன் முன்னை தீய வினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திட வேணும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கு ஏதும் கவலையறச் செய்து மதிதனை மிக தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய் அப்படின்னு பராசக்தியை பார்த்து கேட்கிறாரு. அதாவது ஏதாவது வந்து நம்ம எல்லாம் கேட்கறது மாதிரியான ஒரு போக விஷயங்கள் எல்லாம் அவர் கேட்கல. அவர் அறிவுக்கான விஷயங்கள் மட்டுமே அவர் கடவுள்கிட்ட கேட்கிறாரு. நீங்க நிறைய இந்த கடவுள்கிட்ட கேட்கக்கூடிய பாடல்கள்லாம் பார்த்தோம்னா, மனதில் உறுதி வேண்டும், வாக்கிலே இனிமை வேண்டும், அப்படி அவருக்கு அந்த மாதிரி விஷயங்கள் மட்டுமே அவர் கேட்டிருப்பாரு. தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அளித்திடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரியை கேட்டிருப்போம். அந்த வரியை எப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் எழுதுறாரு அப்படின்னா, நீலகண்ட பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுதந்திர போராட்ட வீரர்.
அந்த விடுதலை வீரர் அவரு நாடகம் போட்டு நாடகத்து மூலமா மக்களுக்கு விடுதலைக்காக போராட வைப்பார். அப்படிப்பட்ட ஒரு வீரர் தான் அந்த நீலகண்ட பிரம்மச்சாரி. அவரு இரவுல வந்து இந்த மாதிரி நாடகம் போடுவாரு. பகல்ல அவருக்கு வருமானம் கிடையாது. சாப்பாடுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் பிச்சை எடுத்து சாப்பிடுவார். பகல்ல பிச்சை எடுக்கணும், இரவுல வந்து இந்த நாடகம் போடுறது அவருடைய ரெகுலர் வாழ்க்கையா இருந்தது. அப்படிப்பட்ட நீலகண்ட பிரம்மச்சாரி ஒரு நேரத்துல பாரதியார் வீடு இருக்கக்கூடிய பகுதிக்கு வர்றார், பிச்சை எடுத்துட்டே வர்றார். அவரை பார்த்து ரொம்ப மனசு வருந்தி, அதாவது இந்த நீலகண்ட பிரம்மச்சாரி பிச்சை எடுத்து வாழ்றாங்கிற ரொம்ப மனசு வருந்தின பாரதியாரு ரொம்ப மனசு வருத்தப்பட்டாரு. அப்போ நீலகண்ட பிரம்மச்சாரிக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டுக்குள்ள போய் பார்க்கிறாரு. பாரதியாரோட வீடும் ஒரு மிக வறுமையான ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. அவர் வீட்டுல சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் வரி எழுதுறாரு, தனியொரு மனிதனுக்கு உணவில்லைனில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு. இந்த மாதிரி அவருடைய அவர் எழுதிய ஒவ்வொரு கவிதைகளுக்கும் ஒவ்வொரு வரிகளுக்கும் ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த ஒவ்வொரு சூழ்நிலை தகுந்த மாதிரி தான் அவர் வந்து அந்த வரிகள்லாம் எழுதியிருக்காரு. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற ஒரு வரியை நம்ம எல்லாம் கேட்டிருப்போம். இந்த வரியை சொல்லக்கூடிய கவிதை அதை முழுசா கேட்டோம் அப்படின்னா, தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்து கொடுங்கூற்றுக்கு இரையெனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. அதாவது சாதாரணமா இருக்கக்கூடிய மனிதர்கள் இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க, இந்த மாதிரி நானும் வீழ்வேன் நினைக்கிறாயோ அப்படின்னு யாரை பார்த்து பாடுறாருன்னா பராசக்தியை பார்த்து பாடுறாரு. இந்த மாதிரிலாம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில எந்த பொழுதுபோக்குக்கும் அவருடைய வாழ்க்கையில நேரம் செலவழிக்காத பாரதியார் தன்னுடைய 39வது வயதுல 1921 செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி தன்னுடைய வாழ்க்கையை துறக்கிறார். 1947 நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சது. ஆனால் அவர் 21ல இறந்து போன பாரதியார் அதுக்கு முன்பாகவே பாடல் தன்னுடைய கவிதையில் எழுதுறாரு, ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அப்படின்னு. 1947 சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம நாடு முழுக்க நிறைய இடங்கள்ல பாரதியாருடைய இந்த ஆடுவோமே பல்லு பாடுவோமே அப்படிங்கிற பாடல் வந்து ஒலிச்சது. அப்படிப்பட்ட பாரதியாருடைய பிறந்த நாள் இன்று நம்ம அவருடைய நினைவை போற்றுறது மட்டும் இல்லாமல் அவர் கண்ட அவருடைய கனவை வந்து நம்ம வந்து நனவாக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.